அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய தினம் ஆடி மாதம் நான்காம் நாள், அந்த வளர்பிறை சதுர்த்தி, நாக சதுர்த்தி. இன்றைய தினத்தில் நாக தேவதைகளை நாம் வழிபாடு செய்யும் போது குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை, சகோதர ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இந்த Naga Chathurthi அன்றைய தினத்தில் இந்த நாக தேவதைகளை இன்றைய தினம் நாம் நாகர்களை வழிபாடு செய்யும் போது அந்த விஷ பயம் என்பது நீங்குவதோடு மட்டுமல்லாமல் சகல தோஷங்கள், சர்ப்ப தோஷங்கள் முதல் சகல தோஷங்களும் நீங்கும். ஜாக ஜாதகத்தில் இந்த ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். இந்த Naga Chathurthi இன்றைய தினத்தில் நம்ம நாக தெய்வங்கள் மற்றும் கருட பகவானை வழிபாடு செய்வது, அந்த நாக தெய்வங்களுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி இன்றைய தினம் நாம் வழிபாடு செய்யும் போது சகலவிதமான தோஷங்கள் நீங்குவதோடு தடைகள், சுபகாரிய தடைகள், திருமண தடைகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். வாழ்வில் நமக்கு சகலவித நன்மைகளும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. இன்றைய தினத்தில் நாக சிலைகளுக்கு நம்ம பாலாபிஷேகம் செய்வது, அருகில் அருகில் இருக்கக்கூடிய அந்த நாகர் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று நாகர் சிலைகளை வழிபாடு செய்வது, தரிசிப்பது, நாகருக்கு உண்டான அந்த மந்திரங்களை இன்றைய தினம் நம்பிக்கையுடன் நாம் சொல்லும்போது நமக்கு முழுமையான பலன் என்பது நிச்சயமாக உண்டாகும். மேலும் இன்றைய தினம் சதுர்த்தி, மாதம் மாதம் சதுர்த்தி விநாயகர் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது. இந்த சதுர்த்தி, இந்த நாக சதுர்த்தி அன்றைய தினத்தில் தான் விநாயகர் பெருமான் நாகர்களை எடுத்து தன்னுடைய இடுப்பில் அரைநான் கயிறாக கட்டி கொண்டதாக ஐதீகம். எனவே இன்றைய நாளில் முதலில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து அதன் பின்பாக நாம் நாக தெய்வங்களை இன்றைய தினம் வழிபாடு செய்து அந்த நாக மந்திரங்களை உச்சரிக்கும் போது ஜாதகத்தில் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. திருமணமாகாத பெண்கள் மற்றும் ஆண்கள் இன்றைய தினத்தில் நாக தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது நல்ல திருமண பாக்கியம் என்பது உண்டாகும். இன்றைய தினம் நாம் சொல்ல வேண்டிய அந்த ஆதிசேஷன் காயத்ரி மந்திரத்தை இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஓம் சஹஸ்ர சீர்ஷாய வித்மஹே விஷ்ணு தல்லபாய தீமஹி தன்னோ ஆதிசேஷ பிரசோதயாத். இந்த ஆதிசேஷ காயத்ரி மந்திரத்தை இன்றைய தினம் நீங்கள் சொல்லி நம்பிக்கையுடன் நாக தெய்வங்களிடம் வழிபாடும் செய்யும்போது உங்களுக்கு ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் மட்டுமல்ல, முன்னோர்களுடைய சாபங்கள் எப்பேற்பட்ட சாபங்களாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். நல்ல ஆரோக்கியம், செல்வம் சிறப்பாக இருப்பதற்கும் நோய் நொடி இல்லாமல் உங்களுடைய சந்ததியினர் வாழ்வாங்கு வாழ்வதற்கு இன்றைய தினம் இந்த எளிய நாக சதுர்த்தி தினத்தன்று நாக தெய்வத்திற்கு உண்டான இந்த ஆதிசேஷ காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும்போது சகல விதமான நன்மைகளும் நிச்சயமாக உண்டாகும். அன்பு நேயர்களே, இந்த பதிவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.